வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் பன்னிரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் வளர்பிறை சதுர்த்தசி திதியும் அதற்கு பிறகு பௌர்ணமி திதியும் காணப்படுது. இன்றைய நாளில் காலையில் ஆறு பதினாறு வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுது. இன்றைக்கு மதியம் ஒன்று பதினாலு வரைக்கும் விருத்தி நாம யோகமும் அதற்கு பிறகு துருவ நாம யோகமும் காணப்படுது. மதியம் பன்னிரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் வனுசை கரணமும் அதற்கு பிறகு இரவு பத்து ஐம்பத்து நாலு வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவகரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னு சொன்னால் காலையில் ஆறு பதினாறு வரைக்கும் மரண யோகமும் அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுது. அதற்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் கிழக்கு திசை பக்கம் போகிறதாக இருந்தால் நீங்கள் வந்து தயிரை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு சா சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுர்த்தசி திதி மதியம் பன்னிரெண்டு ப இருபத்தி அஞ்சு வரைக்குமே சதுர்த்தசி திதி காணப்படுது. இந்த சதுர்த்தசி திதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வளர்ப்பிறை. இன்றைய நாளில் நல்ல வந்து திட்டங்களை தீட்டலாம். நல்ல திட்டங்கள், அதாவது வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான ஏதோ ஒரு வழிகளை செய்கிறது, அதுக்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்குறது, அந்த மாதிரி விஷயங்களை தான் இன்றைக்கி செய்கிறது சிறப்பு தரும். அதுவும் இன்றைக்கு விருத்தி நாம யோகம் இருக்குது. விருத்தி நாம யோகம்னாலே ஒரு சிறப்பான நாம யோகம். அப்போ அதில் அந்த விருத்தி விருத்தி ஆகும். அப்போ அந்த விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். அப்போ காலையில் பன்னிரெண்டு இருபத்தைந்து வரைக்கும் வனுசைக்கரணம் இருக்குது. அப்போ வனுசைக்கரணத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க சார்ந்த விஷயங்களை செய்கிறது சிறப்பை தரும். அரசாங்கத்துக்கு விண்ணப்பிக்கிறது, ஏதாவது அனுமதி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை அரசாங்கத்தோடு நீங்கள் சேர்ந்து செய்யலாம். பன்னிரெண்டு இருபத்தைந்துக்கு பிறகு வளர்ப்பிறை பத்திரை கரணம் வருது, சுபகரணம். வளர்ப்பிறை பத்திரை கரணம் அப்படிங்கிறது சுபகரணம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜோதிடங்கள், கலைகள், கலாச்சாரங்கள், வேத பா பாராயணம் அல்லது கற்கிறது அல்லது கற்றுக் கொடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஆராய்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்றைய நாளில் செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்கிறது தான், ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பொதுவான பலன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொது பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எப்பொழுதுமே அந்த பொது பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்துது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். ஜனன ஜாதகத்தில் முதல்ல எல்லாரும் செய்கிற தப்பு என்னென்னா, ராசியை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம். அந்த ராசிங்கிறது உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்காது. லக்னம் தான் உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கும். இப்போ லக்னம் தான் உயிர். அப்போ லக்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. மகாதிசை புத்தி என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அந்த த மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளத்தையும் பார்த்துட்டு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது தான் இந்த மாதிரியான பொது பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தொடர்புபடுதுங்கிறத உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மதியம் வரைக்கும் ஒரு விதமான பலனும் உங்களுக்கு மதியத்துக்கு பிறகு இன்னொரு விதமான பலனும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் முதல்ல மேஷராசி அன்பர்களே, நீங்கள் இன்றைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் செய்து கொண்டிருப்பாங்க. தொழில்களை மாற்றத்துக்கு, தொழிலில் முன்னேற்றம் அல்லது புதிய தொழில், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். அடுத்தது இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் அவங்க வாழ்க்கையும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தில் சில மகிழ்ச்சிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய ஒரு நபர், அது குழந்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு காதல் மூலியமாகவோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு வாழ்க்கை துணைவர் துணைவி தர்றதுக்கான வாழ் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள், பூர்வீகம் மூலியமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, தொழில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்களால் மூலியமாக சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் க கவனம் செலுத்தணும். உங்களுடைய தேவைகளை பற்றி கவனம் செலுத்தணும். உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். அதே நேரத்தில் நீங்கள் குழம்பி மற்றவங்களை குழப்பாதீங்க. முக்கியமாக உங்களுடைய குடும்ப துணைவர், துணைவி அவங்கள குழப்பாதீங்க. தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பாதீங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பாதீங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசியாளர் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, உங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், கடல் கடந்த தொடர்போடு வியாபாரங்கள் செய்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாமல் சொத்துக்களை அடகு வச்சு அது மூலியமாக ஏதாவது செய்ய நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதெல்லாம் செய்யாதீங்க. கையில் இருக்க எதாக இருந்தாலும் கொண்டு போய் தேவையில்லாமல் செலவு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. முதலீடுகள் செய்யாதீங்க. செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரம், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். முக்கியமாக உறவுகள் ரீதியாக, பண ரீதியாக, சந்தோஷம் மகிழ்ச்சி ரீதியான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளில் இன்றைக்கி வந்து தடையோ தாமதமோ ஏற்படாமல் ஏற்பட்டு அதன் மூலம் அதுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழில் செய்பவர்கள், கல்வி கற்பவர்கள் தொழிலையும் கல்வியிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தன்னுடைய வாழ்க்கை தன்னு தான் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், முக்கியமாக ஆண் வாரிசு சம்மந்தப்பட்ட விஷயம், தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கை, தந்தை, தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உறவினர்கள் தந்தை வழி உறவினர்கள் சார்ந்த விஷயத்திலையும் தந்தை சார்ந்த விஷயத்திலையும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை ரீதியாக உங்களை முன்னேற்றத்துக்கோ வெளிநாடு போக போகிறேன் அது போகிற போகிறேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போகிறதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதை கொஞ்சம் கவனமாக யோசித்து செய்ய வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதுக்கு இன்றைக்கு அந்த முடிவு எடுக்காமல் இருந்தால் நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், சிவபெருமான், சனி பகவான், தர்மசாஸ்திர குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஒரு இன்சூரன்ஸ் சொத்து, பூர்வீக சொத்து, ஆயுள் சொத்துக்கள் இதுகளை நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அது வந்து தடையோ தாமதமாக ஆகும். தேவையற்ற செலவீனங்களால் விரயங்களால் ஒரு நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பார்த்த வருமானங்கள் அல்லது உறவுகள் அது மூலியமாக ஒரு மனக்குழப்பங்கள் நஷ்டங்களை ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அந்த கால நேரங்கள் மாறி வரும்போது இதே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ளும். அதே நேரத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டத்திலிருந்தும் உங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாரும் திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா திருமண நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கான ஒரு நேரத்தை தேடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். அதே நேரத்தில் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி சம்மந்தப்பட்ட இடத்துல வாக்குவாதங்கள் சில நேரங்களில் ஏற்படலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்குவாதங்கள், மனசு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். இதெல்லாம் கடந்து போகிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய கணவர் அல்லது மனைவி ஏதோ ஒரு தொழில் செய்கிறாங்க, வியாபாரம் செய்கிறாங்க, அவங்க இன்றைக்கி தொழில் விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் தெளிவாக சொல்லிடுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றியமைத்துள்ள மகாலட்சுமி, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க.
அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள், நீங்களும் சரி உங்களுடைய தந்தையும் சரி அவருடைய விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் இருக்கலாம். வியாபாரத்துக்கு, தொழிலுக்கு, வியாபாரம் ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்துக்கு கவனமாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயக பெருமான், சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வாய்ப்பு யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். சில இழப்புகள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. தந்தை சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறனால, அதாவது முடிவு எது சம்மந்தப்பட்ட முடிவும் இன்றைக்கு எடுக்காமல் இருங்க. இன்றைக்கு நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம், ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அடுத்து வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையாக அமையும். திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமணம் பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது நிச்சயமாகும். கணவன் மனைவி இடத்திலே அந்யோன்யங்கள் பெருகும். இப்படி பல நன்மைகள் நீங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி, குலதெய்வம், கருணநாத, யோகாதிபதி வழிபாடுகளையும் இவங்களோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கணும் நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். நான் ஜாதகத்தை உங்களுக்கு பலன் சொல்லும்போது எப்போவுமே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஒவ்வொரு நாளுமே அந்த விஷயம் சொல்லுவேன். எல்லாருக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு நபர் ரீதியாக, பண ரீதியாக எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்தாலேயே பல பிரச்சனைகள், பல இன்னல்கள்லேருந்து நம்ம வெளியே வரலாம். முக்கியமாக மனக்கலக்கம், கவலை. நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிக்கிறேன், கற்பனையால் உருவாக்கப்படுறதே உருவாக்கப்பட்ட வலையே கவலை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ எந்த ஒரு கவலை, ஒரு கவலை இருக்குதுன்னே வச்சுக்கொள்ளுங்க, அந்த கவலை கூட சில காலம்தான், உங்களுக்கான நாள் வரும். அந்த எதிர்பார்ப்பை வச்சுக்கொள்ளுங்க. இந்த கவலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கடந்து போக பாருங்கள். உங்களுடைய ஆசைகள் நிலையான சரியான ஆசையாக இருந்தால் அதை எப்படின்னு ஆராயுங்க. இது இன்றைக்கு செய்ய முடியுமா, நாளைக்கு செய்ய முடியுமா, எப்போ செய்ய முடியும், இது செய்கிறதுக்கான வழி இருக்கா, செய்தால் நன்மை இருக்கா, இதெல்லாம் ஒரு இதுக்குள்ளே குழந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே வச்சுருங்க. இது இப்போ தான் நான் செய்ய போகிறேன், ரைட், நல்லது. அதுக்கு ஒரு தெளிவு கிடச்சிரும். அப்போ நம்ம வந்து அதை தெளிவாக நம்ம கடைப்பிடித்து அதுக்கான வேலைகளை செய்யலாம். அதனால எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கொள்ளுங்க. எந்த ஒரு விடயமாக இருந்தாலும், கவலையாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், சில காலம்தான் உங்களுக்கான நாள் கூடிய சீக்கிரம் வந்துடும். அந்த நம்பிக்கையோடு இருங்க. எங்களை படைத்த அந்த இறைவன் உங்களுக்கு வழி காட்டுவாங்க, குரு வழி காட்டுவார். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.